Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் டெஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. டுவெண்ட்டி டூ டெஸ்ட்டையுமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கான போர்ஷன் என்னன்றதை பார்த்துடலாம். மின்னோட்டம் அப்படின்ற ஒரு தலைப்பு வந்து நமக்கு மின்னியல் அப்படின்ற தலைப்புக்கு கீழே வரும். நம்மளோட சிலபஸில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்கள் நைன்த் ஸ்டாண்டர்ட் மின்னூட்டமும் மின்னோட்டமும், எயித்து ஸ்டாண்டர்ட் மின்னியல், இந்த இரண்டு பாடங்களுமே நமக்கு இந்த இதில் வந்து தேர்வு இருக்குது. ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பொருளில் நேர் மின்னூட்டம் தோன்றுவதன் காரணம் என்ன? இந்த தேர்வு எப்படி எழுதணும்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் நான் கொஷின் காமிக்கும் போது சைடில் வந்து ஆன்சர் என்ன, கரெக்டான ஆன்சர் என்னன்னு எழுதிட்டே வரணும். இப்போ ஒன்க்கு என்ன இந்த ஆன்சர், டூக்கு இந்த ஆன்சர், த்ரீக்கு இந்த ஆன்சர்னு எழுதிட்டே வரணும். லாஸ்ட்டில் நான் ஆன்சர் கீ சொல்லும்போது திருத்திட்டு ம மதிப்பெண்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். முதல் கேள்வி, ஒரு பொருளில் நேர்மின்னூட்டம் தோன்றுவதன் காரணம் என்ன? இரண்டாவது கேள்வி, சீப்பினால் தலைமுடியை கோதுவதனால் எது ஏற்படுகிறது? மூன்றாவது கேள்வி, மின்விசை கோடுகள் நேர் மின்னோட்டத்தில் டேஸ், எதிர் மின்னோட்டத்தில் டேஸ். நான்காவது கேள்வி, ஒரு மின்னூட்டத்திற்கு அருகில் மின்னழுத்தம் என்பது ஓரலகு நேர் மின்னூட்டம் ஒன்றை அதன் அருகில் கொண்டு வர செய்யப்படும் டேஸ் அளவாகும். ஐந்து, மின்பகு திரவத்தில் மின்னோட்டத்தின் பாய்விற்கு காரணம் டேஷ். ஆறாவது, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு டேஸ் என அழைக்கப்படும். ஏழாவது கேள்வி, மின்முலாம் பூசுதல் என்பதற்கு எடுத்துக்காட்டு எது? எந்த விளைவுனால அது ஏற்படுது? எட்டு, ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்? ஒன்பது, இரு புள்ளி மின்னூட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை டேஸ் விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. மின்னோட்டம் பாய்வதை எதிர்க்கும் இப்பண்பு மின்தடை எனப்படும். இக்கூற்று சரியா தவறா? டேஸ் உட்கருவினை சுற்றி பல்வேறு வட்டப்பாதைகளில் சுற்றி வருகிறது. சிறும மின்னூட்டத்தின் மதிப்பு டேஷ். எலக்ட்ரான்களை எலக்ட்ரானை பெற்றுள்ள பொருள் டேஸ் மின்னூட்டத்தை பெறும்.
பதினான்கு. பெரும்பாலும் மின் இறக்கம் நடைபெறுகிறது எந்த பொருளில்? டேஸ் மற்றும் டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்பட்ட துண்டு கம்பியே மின் உருகி ஆகும். சமையல் பாத்திரங்களில் வெப்பத்தை கடத்துவது வெப்பச்சலனம் ஆகும். சரியா தவறா? ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். கூற்று சரியா தவறா? பதினெட்டு. மின் உருகி அதிக மின்தடையையும் குறைந்த உருகுநிலையும் கொண்டது. அதற்கான காரணம் மின் உருகி குறைந்த மின்னோட்டம் மட்டும் பாய பயன்படுகிறது. பத்தொன்பது. அணுவை அதனை விட சிறிய கூறுகளாக பறிக்க இயலாது என கூறிய அறிவியல் அறிஞர் யார்? இருபது. மின்னூட்டம் எந்த அலகினால் அளவிடப்படுகிறது? இப்போ ஆன்சர் கீ பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் தேர்வு எழுதியிருப்பீங்க. இப்போ ஆன்சர் கீயை வச்சு திருத்திட்டு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஆன்சர் பார்க்கலாம். ஒரு பொருளில் நேர் மின்னூட்டம் தோன்றுவதன் காரணம் என்ன அப்படின்னா எலக்ட்ரான்களுடைய இழப்பு. ஒரு இடத்துல எலக்ட்ரான் இழந்துச்சு அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிமம் இருக்கும். என்ஏன்றது சோடியம்னு சொல்லுவோம். இந்த என்ஏவுடைய நம்பர் வந்து பதினொன்று. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அதோடைய அணு எண். இப்போ இதுலேருந்து ஒரு எலக்ட்ரானை இழக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கிட்ட பத்து தான் இருக்கும். அப்போ ஒரு எலக்ட்ரானை இழந்துருச்சுன்னா இதுக்கு மேலே நம்ம என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா என்ஏ ப்ளஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ ப்ளஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதுக்கிட்ட இருந்து ஒரு எலக்ட்ரானை அது இழந்திருக்கு அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அப்போ வந்து எப்போ அது நேர் மின்னோட்டம் அதுக்கிட்ட இருக்கும், அந்த ப்ளஸ் சார்ஜ் எப்போ இருக்கும்னா அது எப்போ எலக்ட்ரான்களை இழக்குதோ அப்போ தான் அந்த சிம்பிளுக்கு மேலே நம்ம அந்த ப்ளஸ் அப்படின்றத போடுவோம். ஸோ எலக்ட்ரான்களின் இழப்பு அப்படின்றதான் சரி. சீப்பினால் தலைமுடியை கோதுவதனால் என்ன நடக்கும் அப்படின்னா மின்னூட்டங்கள் இடம்பெயரும். அதாவது நம் தலையில் இருக்கக்கூடிய இதுலேருந்து சீப்புக்கு என்ன பண்ணுது, இடம்பெயர ஆரம்பிக்குது. மூன்றாவது கேள்வி, மின்விசை கோடுகள் நேர் மின்னூட்டத்தில் துவங்கி எதிர் மின்னூட்டத்தில் முடிவடையும். மின்விசை கோடுகள் நேர் மின்னூட்டத்தில் தொடங்கி எதிர் மின்னூட்டத்தில் முடிவடையும். ஒரு மின்னூட்டத்திற்கு அருகில் மின்னோ மின் அழுத்தம் என்பது ஓரலகு நீர் மின்னூட்டம் ஒன்றை அதன் அருகில் கொண்டு வர செய்யப்படும் டேஸ் அளவாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வேலையின் அளவாகும்.
மின்பகு திரவத்தில் மின்னோட்டத்தின் பாய்விற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் எலக்ட்ரான்கள், நேர் அயனிகள் ரெண்டுமே தான் ஆன்சர். எலக்ட்ரான்கள்ன்றது எதை குறிக்கும் அப்படின்னா எதிர் அயனிகளை குறிக்கும். ஸோ அப்போ எதிர் அயனி நேர் அயனி ரெண்டுமே தான் வந்து மின்பகு திரவத்தில் மின்னோட்டம் வந்து பாயிறதுக்கான காரணம். அடுத்தது பார்க்கலாம். மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மின்னோட்டத்துடைய வெப்ப விளைவு வந்து ஜூல் வெப்பமேறல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. மின்முலாம் பூசுவதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா, அதாவது எந்த விளைவுனால அது ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா வேதி விளைவுனால தான் மின்முலாம் பூசுதல் அப்படின்றது ஏற்படுது. ஒரு கம்பியின் மின்தடை எதை பொறுத்து அமையும்? அதில் எவ்வளோ வெப்பநிலை இருக்குது, அந்த கம்பியுடைய இயல்பு எப்படி இருக்குது, இதை பொறுத்து தான் அதில் இருக்கக்கூடிய மின்தடை அப்படின்றது அமையும். அதாவது மின்தடை மின்தடைன்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணிகிட்டே வரக்கூடாது. மின்தடை அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வயர் இந்த மாதிரி பெருசாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் ஸ்விட்சை போட்டோன்னே கரண்ட் வந்து வேகமாக போகும். ஓகேங்களா? ஸோ அப்படியே வேகமாக போயிட்டு இந்த இடத்துல ஏதோ ஒரு திங்ஸுக்கு கரண்ட் பாஸ் ஆகுதுன்னா அந்த திங்ஸ் வந்து ஒருவேளை இந்த இடத்துல கரண்ட் வந்து ஓவர் கரண்ட்டாக போகுது, ரொம்ப கரண்ட் அதிகமாக போகுதுன்னா இந்த பொருளை என்ன பண்ணிடும், அது டேமேஜ் பண்ணிடும். ஓகேங்களா? அப்படி டேமேஜ் பண்ணிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு பொருளும் வேஸ்ட் ஆயிரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு சில நே நேரத்தில் நம்மளுக்கு லைனில் இபி லைனில் இந்த மாதிரி இருக்கிறதுல அதிகமான கரண்ட் வரும். அப்படி அதிகமான கரண்ட் வரும்போது அது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃப்ரிட்ஜுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரிய சாதனங்களுக்கு டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துருப்போம். அப்போ அந்த இதெல்லாம் சாதனங்கள்லாம் பாதிக்கப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒயர் இருக்கு இல்லையா, ஸோ அதில் என்ன பண்ணுவாங்க, மின் தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா கனெக்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா மின் உருகி அப்படின்றது மாதிரிலாம் கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணோம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த சாதனம் இந்த இடத்துல இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த மின் தடையை வச்சுட்டோம். மின் தடைன்றது மின் பாயாமல் மின்னோட்டங்களை வந்து பாய விடாமல் தடை செய்யக்கூடியது தான் மின் தடைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இப்படி இடையில வச்சுட்டோம்னா இது என்ன பண்ணும், இந்த மாதிரி ஓவர் கரண்ட் வந்துருச்சுன்னா இது பாதி கரண்ட்டை வாங்கிட்டு பாதியை தான் உள்ளே அலோவ் பண்ணும். ஓகேங்களா? இல்லை ரொம்ப அதிகமாக கரண்ட் வந்துருச்சுன்னா இது அந்த கரண்ட்டை ஃபுல்லாக வாங்கி இது உருகி டேமேஜ் ஆயிரும். அப்போ இது டேமேஜ் ஆயிரும், அடுத்து கரண்ட்டே பாஸ் ஆகாது, அந்த பொருள் வந்து பாதுகாக்கப்படும். இதுதான் மின்தடை. மின்தடைன்றது மின்னோட்டத்தை தடை பண்ணக்கூடியதுனால அந்த பெயர் வந்துச்சு. மின்தடைன்றது என்னன்னு பார்த்துட்டு நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து போகலாம். இரு புள்ளி மின்னோட்டங்களுக்கு இடையில் ஏற்படும் நிலை மின்னியல் விசை டேஸ் விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. ஆன்சர் நியூட்டனின் மூன்றாம் விதியின் அடிப்படையில் இயங்குகிறது. மின்னோட்டம் பாய்வதை எதிர்க்கும் பண்பு மின்தடை எனப்படும். இக்கூற்று சரியா தவறான்னு கேட்டாங்கன்னா கூற்று சரிதான். இப்போ தான் பார்த்தோம், மின்னோட்டங்கள் வந்து பாயறதுக்கு அப்படியே ஆப்போசிட், அதை தடை பண்ணுறது தான் வந்து என்னன்னா மின்தடை. உட்கருவினை சுற்றி பல்வேறு வட்டப்பாதைகளை எது சுற்றி வரும்னு பார்த்தோம்னா எலக்ட்ரான். அதாவது இப்போ உட்கரு அப்படின்றது இதுதான் வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்னா புரோட்டான் ப்ளஸ் நியூட்ரான் இது ரெண்டும் இருக்கும். இதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வட்டங்கள்னு சொல்லுவோம், அதாவது கேஎல்எம்என் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதில் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ரெண்டு எலக்ட்ரான்கள், இதில் ஒரு எட்டு எலக்ட்ரான்கள், அதோட அணு எண்ணை பொறுத்து என்ன பண்ணும், இந்த மாதிரி எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போ நடுவில் உட்கருவில் எது எது இருக்கும்னா புரோட்டான் நியூட்ரான். சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாதைகளை சுற்றி வருவது எதுன்னு கேட்டாங்கன்னா எலக்ட்ரான்.
சிறும மின்னூட்டத்தின் மதிப்பு, அதாவது சிறும மின்னூட்டம்ன்றது வந்து நம்ம எலக்ட்ரானுடைய மதிப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஆன்சர் என்னென்னு பார்த்தோம்னா one point six zero two into ten to the power minus nineteen coulomb. So இதில் வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது, எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஸோ வந்து இதில் ஆப்ஷன்ஸ் தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த ஆன்சர் போட்டிருந்தாலும் சரிதான். அடுத்தது பார்க்கலாம். எலக்ட்ரான்களை பெற்றுக்கொண்ட பொருள் டேஸ் மின்னோட்டத்தை பெறும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் எதிர் மின்னோட்டம். இப்போ தான் ஃபஸ்ட் கொஷனில் பார்த்தோம், எலக்ட்ரானை இழந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நேர் மின்னோட்டம், எலக்ட்ரானை பெற்றால் அதுக்கு பேர் எதிர் மின்னோட்டம். அந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எலக்ட்ரானை பெற்றால் எதிர் மின்னோட்டம். பெரும்பாலும் மின்னிறக்கம் எதில் நடைபெறும் அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் வாயுக்களில் மின்னிறக்கம் நடைபெறும். டேஸ் மற்றும் டேஸ் கலந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்பட்ட துண்டு கம்பி மின் உருகி ஆகும். ஸோ மின் உருகின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அதிகமாக கரண்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த கரண்ட்டை ஃபுல்லாக அது வாங்கி அது உருகிரும். அப்போ ஃபியூஸ் போயிடும் அந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ மக் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். அதில் என்னென்ன அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா காரியம் மற்றும் வெள்ளியம். இப்போ இந்த காரியம் அப்படின்றது லெட் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? லெட் அப்படின்றது கூட சொல்லுவாங்க. பிபி அப்படின்ற சிம்பிளை மென்ஷன் பண்ணுவாங்க. சமையல் பாத்திரங்களில் வெப்பத்தை கடத்துவது வெப்பச்சலனம் ஆகும். கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. தவறு. அதாவது வெப்பம் பரவும் முறைகள்னு பார்த்தோம்னா மொத்தம் மூன்று முறைகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், அடுத்தது வெப்ப கதிர்வீச்சு அப்படின்றது. இதில் சமையல் பாத்திரங்களில் வெப்பம் கடத்துறதுக்கான காரணம் வெப்ப கடத்தல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இங்கே வெப்பச்சலனம்னு கொடுத்துருப்பாங்க, அது தப்பு. அடுத்து பதினேழு பார்க்கலாம். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் புரோட்டான்களின் எண்ணிக்கையும் சமமாக இருக்கும். சரியா தவறான்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் சரிதான். ஓகேங்களா? ஸோ ஒரு அணு இருக்கும், ஒரு அணுவில் நடுவில் வந்து புரோட்டானும் நியூட்ரானும் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? சுற்றி இருக்கக்கூடியதில் எலக்ட்ரான்கள் இருக்கும். அப்போ நடுவில் இருக்கக்கூடிய இந்த புரோட்டான்களோடதும் எலக்ட்ரான்களோடதும் சமமாக இருக்குமான்னு கேட்டால் சமமாக இருக்கும். இது வந்து நீங்கள் மோஸ்ட்லி அந்த சிம்பிளில் மென்ஷன் பண்ணலாம். இப்போ ஹீலியம் அப்படின்னா அதுக்கு டூ ஃபோர்னு போடுவாங்க, அதை வச்சு கெஸ் பண்ணலாம். அது வந்து இன்னும் டெப்த்தாக போகும்போது புரியும். நம்ம கிளாஸஸ் எடுக்கும்போது அதை நடத்துவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, இந்த இடத்துல ஒரு அணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இது சரியா தப்பா அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து தமிழில் படிச்சிருப்போம், ஓர் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது வந்து பயன்படுத்துவோம். உயிரெழுத்து இருந்தால் இந்த ஓர்ன்றதை பயன்படுத்தணுமா ஒருன்றதை பயன்படுத்தணுமா, உயிர் மெய் எழுத்து இருந்தால் ஓர் போடணுமா ஒரு போடணுமான்னு படிச்சிருப்பீங்க. இப்போ ஒரு அணு அப்படின்றது சரியா தப்பா, இது வந்து ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மின் உருகி அதிக மின்தடையையும் குறைந்த உருகு நிலையும் கொண்டது. மின் உருகி குறைந்த மின்னோட்டம் மட்டுமே பாய அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா கூற்று மட்டும்தான் சரி. கூற்றுக்கான சரியான விளக்கமாக வந்து காரணம் படலை. மின் உருகின்றது அதிக மின்தடை கண்டிப்பாக அதில் இருக்கும், குறைந்த உருகுநிலை கண்டிப்பாக இருக்கும். பத்தொன்பது, அணுவை அதனை விட சிறிய துகள்களாக பறிக்க முடியாது, அதாவது பிரிக்க முடியாது. இது தவறாக இருக்குது, பிரிக்க முடியாது. ஸோ பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஜான் டால்டன். ஓகேங்களா? ஸோ ஜான் டால்டன் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பின்னாடி வரவங்க எல்லாமே கண்டிப்பாக பிரிக்க முடியும்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க.
மின்னூட்டம் எந்த அலகினால் அளவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கூலும். மின்னோட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆம்பியர், மின்னூட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கூலும் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். மொத்தம் இருபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இருபது கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்கன்னா இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான், அவங்களுக்கும் அனுப்பிச்சுட்டு அவங்களையும் அட்டன் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு தொடர்ந்து வந்து உங்களுக்கு லிங்க் வேணும், இந்த மாதிரி சேனல் லிங்க் வந்தோடனே உங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்மளோட டெஸ்ட் லிங்க் வந்து எப்பயுமே ஷேர் பண்ணுவோம். அதில் ஜாயின் பண்ணிட்டு தொடர்ந்து அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.